ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 3 பாடம் 2 பயிற்சி 2.1ல ஃபர்ஸ்ட் 5 கணக்கெல்லாம் நம்ம வீடியோல பார்க்க போறோம். முதல் கணக்கு, பின்வரும் ஒவ்வொரு படத்திலும் வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அதை ஒரு பின்னமாகவும் தசமமாகவும் சதவீதமாகவும் மாற்றி எழுதுக. என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு இங்க வண்ணம் தீட்டப்பட்ட படங்கள் தந்திருக்காங்க. இந்த படத்துல ஒவ்வொன்றுலையும் சதுரங்களோட எண்ணிக்கை எத்தனை இருக்கு, அதை வந்து நம்மளுக்கு பின்னமாட்டம் எழுதணும், தசம மாட்டம் எழுதணும், சதவீதம் மட்டும் நம்மளை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ முதல் சதுரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முதல் சதுரத்துல மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்கு அப்படின்னா மொத்தம் வந்து 100 சதுரங்கள் இருக்கு. அதுல எத்தனை சதுரங்கள்ல இந்த வண்ணம் இட்டிருக்கு அப்படின்னா 58 சதுரங்கள்ல வண்ணம் இட்டிருக்கு. ஓகேவா? இப்போ அப்போ நம்மளுக்கு என்னெல்லாம் கேட்டிருக்காங்க, அது வண்ணம் தீட்டப்பட்ட சதுரத்தோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு பின்னத்தையும் தசமத்தையும் சதவீதத்தையும் நம்ம மாற்றி எழுத போறோம். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதுல வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களோட எண்ணிக்கை எத்தனை, மொத்தம் 58. மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, 100. இப்போ இதை நம்ம பின்னம் மட்டும் எழுதணும் அப்படின்னா 100ல 58. ஓகேவா? இப்போ இதை தசமம் மாட்டி எழுதணும் அப்படின்னா இங்க 100 இருக்கா, 100ல எத்தனை 0, 2 0. அப்போ நம்ம 2 தசம் தள்ளி இடது பக்கமாக புள்ளி வச்சோம் அப்படின்னா 0.58. இது தசம எண்ணு. அடுத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த பை 100 வந்துச்சுனால அதை நம்ம சதவீதம் மாற்றி எழுதிடலாம். ஓகேவா? பை 100 வந்துச்சுன்னா அது சதவீதம் மட்டும் போட்டு எழுதிடலாம். அப்போ 58%. அடுத்தது செகண்ட் ஒன்று, இதுலேயே மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்னா மொத்தம் 100 சதுரங்கள் இருக்குது. ஓகேவா? அப்போ இதில் மொத்தம் எத்தனை கலரிங் பண்ணியிருக்காங்க, வண்ணம் இட்டிருக்காங்க அப்படின்னா 53. எண்ணி பார்த்தா எத்தனை இருக்கும் அப்படின்னா 53. அப்போ அந்த 53 வச்சுட்டு நம்ம இப்போ பின்னம் மட்டும் எழுத போகிறோம், தசமம் மட்டும் எழுத போகிறோம், சதவீதம் மட்டும் மாற்றி எழுத போகிறோம். வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 53. மொத்த சதுரங்கள் 100. இப்போ இது பின்னம் மட்டும் எழுதணும்னா 53/100. தசம மட்டும் எழுதுனா இங்கேயும் 2 0 இருக்கனால இடது பக்கம் 2 தசம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா 0.53. சதவீதம் எழுதுனா எப்படி எழுதணும், 53%. அடுத்தது மூணாவதுல இப்போ இதுல மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு பார்க்கணும். ஓகேவா? இதுல மொத்தம் 50 சதுரங்கள் இருக்கு. அந்த 50 சதுரங்கள்ல அந்த கலரிங் பண்ணியிருக்கிறது எத்தனை அப்படின்னா 25. சரி, அந்த 50ல மொத்தம் எத்தனை கலரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 25. அதை வச்சு நம்ம இப்போ தசமம் பின்னம் சதவீதம் மட்டும் எழுத போறோம். வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களோட எண்ணிக்கை 25. மொத்த சதுரங்கள் எத்தனை, 50. அப்போ இப்போ நம்ம பின்னம் மட்டும் எழுதணும்னா 25/50. ஓகேவா? 25/50ன்னு எழுதிக்கிறோம் பின்னம் மட்டும். அடுத்தது தசம எண்ணு பார்த்தீங்க அப்படின்னா தசம எண்ணு 25 50ஆல வகுக்கணும்.
வகுக்க முடியுமா? முடியாது. அப்போ புள்ளி வச்சு 0 போடணும். இப்போ 250 வந்துடுச்சு. 250 50 எத்தனை தடவை இருக்கு? 5 முறை இருக்கும். சரி, அப்போ 250 0 0.5 இங்கே ஒரு 0 போட்டுட்டோம்னா நம்மளுக்கு தசம எண் கிடச்சிடும். ஓகே, 0.5 போட்டாலும் நம்மளுக்கு அது தப்பு கிடையாது. அடுத்தது சதவீதம் பார்த்தீங்கன்னா, சதவீதம் நம்ம எப்படி இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 25/50 இன்டு 100. ஓகேவா? சதவீதம் கண்டுபிடிக்கணும் நம்மளுக்கு 100 தான் நமக்கு வந்து பெருக்கணும். இப்போ நம்மளுக்கு அந்த இதுக்கு முன்னால் உள்ள கணக்குகள்லாம் நம்மளுக்கு நம்ம அதில் ஆட்டோமேட்டிக்காக அப்படி போட்டுட்டோம். இதில் நம்மளுக்கு ஒரு பின்னம் மட்டும் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 100ஆல் பெருக்கியிருக்கோம். இப்போ இதை அடி கொடுத்துடலாமா? ஓர் 50 50 2 50 100, 25ஐயும் 2ஐயும் பெருக்கணும்னா 50%. இப்போ இதுக்கு 50%. அடுத்தது இந்த நாலாவது, இதில் மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னா 25. அதில் எத்தனை கலர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 17. சரியா? இப்போ அப்போ நம்மளுக்கு இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வண்ணமிடப்பட்ட சதுரங்களோட எண்ணிக்கை 17, மொத்த சதுரங்களோட எண்ணிக்கை 25. பின்னம் எழுதும்போது 17/25. இதை தசம எண்ணு கண்டுபிடிக்கணும்னா 17 25ஆல் வகுக்கிறோம். 17 25ஆல் வகுக்க முடியுமா? முடியாது. அப்போ புள்ளி வச்சு 0 போடுறோம். 0 போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் எத்தனை முறை வரும் அப்படின்னா 6 தடவை வரும். 6 25 150, மீதி 20. என்ன ஒரு 0 போட்டோம் அப்படின்னா 8 25 200, மீதி 0. அப்போ நம்மளுக்கு தசம என்னன்னா 0.68. இனி சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 17/25 100ஆல் பெருக்கிறோம். ஒரு 25 25 4 25 100. இனி 4ஐயும் 100ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 68%. 68%. அடுத்தது இந்த இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னா மொத்தம் 30 சதுரங்கள் இருக்குது. இதில் எத்தனை ஷேட் பண்ணியிருக்காங்க, கலர் பண்ணியிருக்காங்கன்னா 15 கலர் பண்ணியிருக்காங்க. வண்ணமிடப்பட்ட சதுரங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 15. மொத்த சதுரங்கள் எத்தனை? 30. இந்த பின்னம் எழுதணும்னா 15/30. இதை வந்து நம்ம தசம எண்ணாட்டு எழுதணும் அப்படின்னா 15 30ஆல் வகுக்கிறோம். வகுத்தா இந்த வகுக்க முடியுமா? வகுக்க முடியாது. அப்போ புள்ளி வச்சு 0 போடுறோம். 0 போட்டோம் அப்படின்னா 5. ஓகேவா? 5 30 150, மீதி 0. 0.50ன்னு போட்டுக்கிறோம் தசம எண்ணு. சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 15/30 இன்டு 100. 0 0 கேன்சல் ஆயிடுது. 1 3 3 5 3 15, 5ஐயும் 10ஐயும் பெருக்கணும் 50%.
அடுத்து ரெண்டாவது கணக்கு, ஒரு சதுரங்க அட்டையின் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஒன், வெள்ளை நிற சதுரங்களின் சதவீதத்தை கண்டறியவும். செகண்ட் ஒன், சாம்பல் நிற சதுரங்களின் சதவீதத்தை கண்டறியவும். தேர்ட் ஒன், சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்களின் சதவீதத்தை காண்க. நாலாவது, காய்கள் இல்லாத சதுரங்களின் சதவீதத்தை காண்க. ஓகேவா? இப்போ இந்த நம்மளுக்கு செஸ் போர்டோட கொடுத்துருக்காங்க. இதுல வெள்ளை நிற சதுரங்கள் எத்தனை, சாம்பல் நிற சதுரங்கள் எத்தனை அப்படின்னு கண்டுபிடிச்சு அது சதவீதத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்புறமா காய்கள் இருக்கக்கூடிய அந்த சதுரத்தோட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. காய்கள் இல்லாத சதுரங்களோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு அந்த மொத்தம் இதுல எத்தனை சதுரங்கள் இருக்கு அப்படின்னா மொத்தம் 64 இருக்கு. அதில் வெள்ளை நிறம் எத்தனைனா 32, அடுத்து சாம்பல் நிறம் எத்தனைனா அதே போல 32 தான். ஓகேவா? இப்போ காய்கள் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மொத்தம் காய்கள் இருக்குது 20ல தான் இருக்கு, காய்கள் இல்லாதது 44. இப்போ இதை வச்சு நம்ம ஒன்று ஒன்றுக்கா சதவீதத்தை கண்டுபிடிக்க போறோம். சதுரங்கட்டில் உள்ள மொத்த சதுரங்களோட எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? 64. அதில் வெள்ளை நிற சதுரங்களோட எண்ணிக்கை எத்தனை? 32. வெள்ளை நிற சதுரங்களை சதவீதம் கண்டுபிடிக்கிறோம். 32/64 இன்டு 100%. இப்போ இதை நம்ம அடி கொடுக்கலாமா? ஓர் 32 32 2 32 64, ஓர் 2 2 ஐ 2 10 0. அப்போ இதனுடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா 50%. அடுத்து சாம்பல் நிற சதுரங்கள் எத்தனை மொத்தம்? அதே போலதான் 32. அப்போ அதனுடைய சதவீதம் கண்டுபிடிச்சோம்னா 32/64 இன்டு 100%. அடி கொடுக்குறோம். ஓர் 32 32 2 32 64, ஓர் 2 2 ஐ 2 10 0. அப்போ 50%. அடுத்தது மூணாவது, சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? அது சதுரங்க காய்கள் எத்தனை கட்டங்க சதுரத்துல இருந்துச்சு? 20ல இருந்துச்சா? அப்ப இப்போ இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்க போறோம். சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்களின் சதவீதம் பார்த்தீங்கன்னா 20/64 இன்டு 100%. இப்போ இதை நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடு அடி கொடுக்கலாமா? 12 20, இது 32. என்ன ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுத்தா 5, இங்க 16. இனி இதே ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுக்க போறோம். இங்க 8, இங்க 50, இனி 4 25. 5ஐயும் 25 பெருக்கணும் அப்படின்னா 125/4. ஓகேவா? 4%. 125 4ஆல வகுக்கிறோம்.
3 4 12, அந்த 5 கீழே இறக்குறோம். 1 4 4, மீதி 1. இப்போ இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக எழுதுகிறோம். எப்படி எழுதணும்? 31 ஈவில் இருக்கக்கூடிய நம்பர் இங்கே இது எழுதி முழு எண்ணுக்கு எழுதிக்கணும். அடுத்து இதில் 1/4%. இதுதான் ஆன்சர். 31 1/4%. அடுத்து காய்கள் இல்லாத சதுரங்கள் மொத்தம் எத்தனை? 44. காய்கள் இல்லாத சதுரங்களின் சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கணும்? 44/64 இன்டு 100. இதே நம்ம அடி கொடுத்துடலாமா? அடி கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரம் அடி கொடுத்தோம்னா 22, இங்கே 32. மறுபடியும் ரெண்டாயிரம் அடி கொடுத்தோம்னா 11, இங்கே 16. இனி இது 100ஐயும் 16ஐயும் அடி கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 50, இதில் 8, இங்கே 4, இங்கே 25. இனி 25ஐயும் 11ஐயும் பெருக்கி 4ஆல் வகுக்கணும். 25ஐயும் 11ஐயும் பெருக்குனா 275/4. 275ஐ 4ஆல் வகுக்கிறோம். 27 எடுத்துக்கணும். 27 6 4 24, மீதி 3. அந்த 5 கீழே இறக்கிக்கிறோம். கீழே இறக்கி விட்டோம் அப்படின்னா 8 4 32, மீதி 3. இப்போ இதுவும் நம்ம கலப்பு விவரம் எழுதணும்னா 68 3/4%. 68 3/4%. ஓகேவா? அவ்வளோதான் ரெண்டாவது கணக்கு. அடுத்து மூணாவது கணக்கு. ஒரு கட்டப்பலகையின், அதாவது டாட் போர்டு படம் கொடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளை நிற பகுதியின் சதவீதத்தையும் கருப்பு நிற பகுதியின் சதவீதத்தையும் காண்க. ஓகேவா? இப்போ இதுதான் நம்மளுக்கு ஒரு கட்டப்பலகை தந்திருக்காங்க. இதில் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா நம்பர் 20 இருக்குது. ஓகேவா? மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 20 வட்டக்கோண பகுதியில் இருக்குது. அதில் வெள்ளை நிற பகுதியின் சதவீதத்தையும் கருப்பு நிற பகுதியின் சதவீதத்தையும் கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, மொத்தம் 20ல் இந்த 1 4 6 இந்த நம்பர் கொடுத்துருக்கிறதெல்லாம் என்னன்னா வெள்ளை. அடுத்து மீதியெல்லாம் என்னது? கருப்பு. அப்போ மொத்தம் 10 வெள்ளையும் 10 கருப்பும் இருக்குது. ஓகேவா? இப்போ அதனுடைய சதவீதம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மொத்த வட்டக்கோண பகுதிகள் மொத்தம் எத்தனை அதில் வட்டக்கோண பகுதியில் இருக்குன்னா நம்பர் எத்தனை இருந்துச்சு? 20. அதில் வெள்ளை நிற வட்டக்கோண பகுதிகள் எத்தனைன்னா 10 வெள்ளை நிற வட்டக்கோண பகுதிகள். இப்போ வெள்ளை நிற வட்டக்கோண பகுதியின் சதவீதம் பார்த்தீங்கன்னா 10/20 இன்டு 100%. 0 0 கேன்சல் பண்ணால் 0 2 2 5 2 10 0, இப்போ 50%. அடுத்து கருப்பு நிற பகுதிகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனைனா 10 தான். அப்போ அதனுடைய சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10/20 இன்டு 100%. அதே போல் அடி கொடுக்கணும். 0 0 கேன்சல் பண்ணால் 0 2 2 5 2 10 0, அப்போ 50%.
அடுத்தது நாலாவது கணக்கு. பின்வரும் ஒவ்வொரு பின்னத்தையும் சதவீதமாக மாற்றுக. ஓகே, ஒவ்வொரு தந்தக்கோடு ஒவ்வொரு பின்னத்தையும் சதவீதம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. சதவீதம் மட்டும் நம்மளுக்கு மாற்றணும் அப்படின்னா 100ஆல் பெருக்கினா போதும். ஓகேவா? இன்று 100%, 100% என்ன பண்ணணும், பெருக்கினாலே போதும். இப்போ இதை அடி கொடுக்குறோம். ஓர் 50 50, 2 50 100, 36 பெருக்கல் 2%. 36 2 பெருக்கினா 72%. அடுத்து ரெண்டாவது 81/30. இந்த பின்னத்தை சதவீதம் மாற்ற போகிறோம். 81/30 இன்று 100%. 0 0 கேன்சல் பண்ணுறோம். ஓர் 3 3, 27 3 81. இப்போ 27ஐயும் 10ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 270%. மூணாவது 42/56. இந்த பின்னத்தை சதவீதம் மாற்ற போகிறோம். 42/56 100% நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெருக்க போகிறோம். இதை இனி என்ன செய்யணும்னா அடி கொடுக்க போகிறோம். அடி கொடுத்தோன்னா இது ரெண்டாயிரம் படி அடி கொடுத்தோன்னா 21, இது ரெண்டாயிரம் படி அடி கொடுத்தோன்னா 28 முறை வரும். இனி அடுத்தது ஏழாயிரம் படிக்கு அடி கொடுக்கலாமா? 3 7 21, 4 7 28. இனி ஒரு 4 4, 25 4 100. 3ஐயும் 25ஐயும் பெருக்கணும், நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். 3 25ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 75%. 2 1/4. இது என்ன பின்னம் அப்படின்னா இது கலப்பு பின்னம். அந்த கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சதவீதம் மட்டும் நம்ம மாற்றணும். இந்த கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், இந்த ரெண்டு எண்களையும் பெருக்கிட்டு ஒன்றை கொண்டு கூட்டணும். 2 4 8, 8 + 1 9/4. இப்போ இதை வந்து 100% என்ன பண்ண போகிறோம், பெருக்க போகிறோம். அடி கொடுத்தலாமா? ஒரு 4 4 25 4 100. இனி 9ஐயும் 25ஐயும் பெருக்கிறோம். 9 25ஐயும் பெருக்கிறோம்னா 225%. அடுத்து அஞ்சாவது 1 3/5. இப்போ இந்த கலப்பு பின்னத்தை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தகா பின்னமாக மாற்ற போகிறோம். ஓகேவா? கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுறோம். தகா பின்னமாக மாற்றுறதுக்கு 1 5ஐயும் பெருக்கணும். ஓர் 5 5, 5 + 3 8/5. இது 100% பெருக்கிறோம். ஓர் 5 5, 2 5 10 0. 8ஐயும் 20ஐயும் பெருக்கிறோம். 8ஐயும் 20ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 160%.
அடுத்தது அஞ்சாவது கணக்கு. அன்பு ஒரு தேர்வில் 500க்கு 436 மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் பெற்ற மதிப்பெண்களை சதவீதத்தில் கூறுக. ஓகேவா? அன்பு வந்து ஒரு தேர்வில் 500க்கு எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றிருக்கார் அப்படின்னா 436 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார். இப்போ அவர் பெற்ற மதிப்பெண்களை நம்ம எப்படி எழுத சொல்லியிருக்காங்க அப்படின்னா சதவீதத்தில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்துடலாமா? மொத்த மதிப்பெண்கள் எத்தனை அப்படின்னா 500. அதில் அன்பு பெற்ற மதிப்பெண் எவ்வளவு? 436. இப்போ அப்போ அது சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். 500க்கு 436 இன்டு 100%. ஓகேவா? இந்த 2 0 2 0வும் அடி கொடுத்துட்டோம். இனி அப்போ நம்மளுக்கு 436 5 இருக்குது. அதை நம்ம வகுத்துடலாமா? 436 5ஆல் வகுக்கிறோம். 8 5 40, மீதி 3, அந்த 6 கீழே இறக்கிக்கிறோம். 7 5 35, மீதி 1. இனி இங்கே வகுக்க முடியாதனால புள்ளி வச்சு 0 வைக்கிறோம். 2 5 10. இவ அப்போ 87.2%. அன்பு வாங்கிய மதிப்பெண்கள் மொத்தம் எவ்வளோ அப்படின்னா 87.2%. அவ்வளோதான். 5. ஆறாவது, பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் பின்னமாக மாற்றுக. ஓகேவா? இப்போ இந்த சதவீதத்தை என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம வகுத்தல் 100ன்னு போடுறோம். ஓகே, வகுத்தல் 100, 21/100. இது என்னது? ஒரு பின்னம். ஓகேவா? நம்ம எழுதியாச்சு, அவ்வளோதான். சதவீதம் தந்திருந்தாங்கன்னா பின்னமாக மாற்றணும்னா வகுத்தல் 100 போடணும். அதே இது வந்து பின்னம் கொடுத்து சதவீதத்தை மாற்றணும் அப்படின்னா 100ஆல் பெருக்கிக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம சதவீதம் வந்து பின்னமாக மாற்றுறதுனால 100ஆல் வகுத்துட்டா போதும். இப்போ இதுதான் நம்மளுக்கு தேவையான பின்னம். அடுத்த செகண்டு 93.1%. இப்போ இது சதவீதத்தை எடுத்துகிட்டு நம்ம 100 கொண்டு போடுறோம். 93.1/100. இப்போ வந்து தசமத்தை நம்ம முழு எண்ணாட்டு மாற்றுறோம். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு இதை ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். இதை முழு எண்ணாக மாற்றணும் அப்படின்னா தசமம் எத்தனை தசம் தள்ளி புள்ளி இருக்குன்னு பார்க்கணும். இங்கே ஒரு தசம் தள்ளி தான் புள்ளி இருக்குது. அப்போ எந்த இதால் பெருக்கணும்? மேலே இங்கே 10ஆல் பெருக்கிறோம். 10ஆல் பெருக்கும்போது 931 பை 100ஐயும் 10ஐயும் பெருக்கணும்னா 1000. இப்போ இதுக்கான பின்ன எண் கிடச்சிடுச்சு, 931/100, 1000. அடுத்து மூணாவது 151%. இப்போ இது முழு எண்ணாக இருக்கிறதுனால அப்படியே 100 கொண்டு வகுத்துட்டா போதும். 151/100. அடுத்தது 65%. இதுலேயும் அதே போல் தான் 65/100. அடுத்தது அஞ்சாவது 0.64%. இப்போ இந்த 0.64 100ஆல் வகுக்கிறோம். ஏன்னா சதவீதத்தை எடுத்துகிட்டு 100ஆல் வகுக்கிறோம். இப்போ இதில் எத்தனை தசந்தல் புள்ளி இருக்குன்னு பாருங்கள். 1 2 2 தசந்தல் புள்ளி இருக்குது. அப்போ எந்த நம்பரால் நம்ம மேலேங்களையும் பெருக்கணும்னா 100ஆல் மேலேங்களையும் பெருக்கிறோம். பெருக்கும்போது இது ஃபுல்லாக நம்மளுக்கு 64 மாறிடுது. 100ஐயும் 100ஐயும் பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு 4 0 ஆட் ஆயிருமா? 4 0 ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா 10,000 கிடைக்கிது. ஓகேவா? 4 0 ஆயிடுச்சுன்னா 10,000. இப்போ இதை வந்து எந்த வாய்ப்பாடு நம்ம வகுக்கலாம் அப்படின்னா முதல்ல 2000 படு அடி கொடுக்கலாமா? அடி கொடுத்தோன்னா 32. இது 2000 படுக்கு அடி கொடுத்தோன்னா 5000. அடுத்த 2000 படு அடி கொடுத்தோன்னா 16. இதில் 2500. அடுத்து 8, 1250. மறுபடியும் 2000 படு அடி கொடுத்தோன்னா 4. இதில் வந்து 625. இதுக்கு மேலே நம்மளுக்கு அடி கொடுக்க முடியாது. அப்போ 4/625. இதுதான் இதுக்கான பின்ன எண். அடுத்து ஏழாவது கணக்கு. இனியன் 5 டஜன் முட்டைகளை வாங்கினார். அதில் 10 முட்டைகள் கெட்டுவிட்டால் நல்ல முட்டைகளின் சதவீதத்தை காண்க. ஓகேவா? மொத்தம் இனியன் வந்து 5 டஜன் முட்டை வாங்கியிருக்கிறான். அதில் மொத்தம் எத்தனை கெட்டு போயிடுச்சு அப்படின்னா 10 கெட்டு போயிடுச்சு. இப்போ நல்ல முட்டைகளோட சதவீதம் தான் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ நமக்கு டஜன்னா என்னன்னு தெரியணும். ஒரு டஜனில் எத்தனை இருக்கும்? 12. ஓகேவா? ஒரு டஜனில் 12 முட்டைகள் இருக்கும். இப்போ 5 டஜனில் 5 × 12 = 60. இனியன் வாங்கி மொத்த முட்டைகளோட எண்ணிக்கை எவ்வளவுன்னா 60 தான். இப்போ கெட்டு போன முட்டைகள் எத்தனை? 10. அதில் நல்ல முட்டைகள் வந்து 60லேருந்து 10 கழிச்சிட்டோம் அப்படின்னா 50. இப்போ இந்த 50க்கு தான் நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். மொத்த முட்டைகள் எவ்வளவு? 60. அப்போ 60ல் 50. ஓகேவா? நல்ல முட்டைகளோட பின்னம் வந்து 50/60ன்னு எழுதியிருக்கோம். நல்ல முட்டைகளோட சதவீதம் பார்க்குறோம். அப்போ 50/60 × 100%. 0 0 கேன்சல் பண்ணிடலாமா? கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா இது 2000 அடி கொடுத்தோம்னா 3 2 6, 5 2 10. ஓகேவா? 5 2 10. 50ஐயும் 5ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 250/3. 250/3. இந்த 250 3ஆல் வகுக்கிறோம். 24. ஓகேவா? அப்போ 8 3 24, மீதி 1, அந்த 0 கீழே இருக்கிறோம். 3 3 9, மீதி 1 வகுக்க முடியாது. அப்போ புள்ளி 0 போடுறோம். 3 3 9, இன்னும் மீதி 1 0, 3 3 9, இப்படி நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம ஆன்சர் முடிச்சுக்கலாமா? 83.33%. நல்ல முட்டைகளோட சதவீதம் = 83.33%.
அடுத்து எட்டாவது, ஒரு தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளின் சதவீதம் 48% ஆகும். அவர் பெற்ற வாக்குகளை குறிக்கும் பின்னம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளோட சதவீதம் தந்திருக்காங்க. அதை பின்னத்தில் எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? வேட்பாளர் பெற்ற வாக்குகளின் சதவீதம் எவ்வளோ அப்படின்னா 48%. இப்போ இதை நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பின்னத்தில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. இந்த 48% 48/100 எழுதிக்கலாமா? 48/100. இப்போ இதை அடி கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா அடி கொடுக்கணும், இல்லைன்னா இதே நம்ம ஆன்சரை எழுதிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாம் எப்படி அடி கொடுக்கலாம் பாருங்க. அடி கொடுத்தோன்னா 24, இங்கே இதை அடி கொடுத்தோன்னா 50, மறுபடியும் ரெண்டாயிரம் எப்படி அடி கொடுத்தோன்னா 12, இங்கே 25. அப்போ பின்னம் என்ன அப்படின்னா 12/25, 12/25. அடுத்து ஒன்பதாவது கணக்கு. ரஞ்சித்தின் மாத வருமானம் ரூபாய் 7500. அதில் 25% சேமித்தார் எனில் அவர் எவ்வளவு தொகையை சேமித்தார் என்பதை காண்க. ஓகேவா? ரஞ்சித்தின் மாத வருமானம் எவ்வளவு ரூபான்னா 7500. இப்போ அதில் 25% அவர் சேமிச்சு வச்சிருக்கிறார். இப்போ அவரோட சேமித்த தொகை எவ்வளவு அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. ரஞ்சித்தின் மாத வருமானம் எவ்வளவு ரூபாய்? ரூபாய் 7500. ரஞ்சித்தின் சேமிப்பு தொகை வந்து எவ்வளோ ரூபாய்னா அவனோட வருமானத்துல 25%, மொத்த வருமானத்தில் 25%. அப்போ இந்த சதவீதத்தை நம்ம பின்னமாக எழுதணும்னா 25/100 இன்டு 7500 இப்படி எழுதிக்கலாமா? இப்போ ஏன்னா மொத்த வருமானத்துல 25%, மொத்த வருமானம் 7500, அதில் 25%னா 25/100. இந்த 2 0 2 0 கேன்சல் பண்ணிட்டோம்னா 25 இன்டு 75. இதை பெருக்கணும் அப்படின்னா 1875. அப்போ ரஞ்சித்தோட சேமிப்பு தொகை எவ்வளோன்னா 1875. தேர்ஃபோர் ரஞ்சித் சேமித்த தொகை ஈக்குவல் டு ரூபாய் 1875. கொள்கை வகை வினாக்கள். 10வது, தென்றல் தனது வருமானத்தில் 1/4 பங்கை சேமித்தால் அதன் சதவீதத்தை காண்க. ஓகேவா? தென்றல் வந்து தனது வருமானத்துல 1/4 பங்கை சேமிச்சிருக்காரு. இப்போ அதனோட சதவீதம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதனுடைய சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 100ஆல பெருக்கினா போதும். இப்போ 1 4 4 25 4 100. அப்போ இதனோட ஆன்சர் என்னது? 25%. இது எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னா ஆப்ஷன் 3ல இருக்கு. ஓகேவா? 25%. அடுத்தது 11, கவின் 25க்கு 15 மதிப்பெண்களை பெற்றால் அதன் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. 25க்கு 15. ஓகேவா? இப்போ அதனுடைய சதவீதம் என்னன்னா 100% போட்டால் 1 25 25 4 25 100. 15ஐயும் 4ஐயும் பெருக்குன்னா 60%. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 60%. இது எந்த ஆப்ஷன் இருக்குன்னா ஆப்ஷன் 1. 12 0.07% என்பது 0.07 நம்ம எப்படி எழுதலாம்? இந்த சதவீதத்தை எடுத்துட்டு 100ன்னு போடுறோம். ஓகேவா? இப்போ இந்த தசமத்தை நம்ம போக்கணும் அப்படின்னா 100ஆல பெருக்கிறோம். இப்போ இது முழு எண்ணாட்டு மாறுறது 7/10,000. ஓகேவா? 7/10,000. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா நாலாவது ஆப்ஷன் 7/10,000. அவ்வளோதான், இந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.